Village Lifestyle நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய தேரிக்காட்டுக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். இப்போ தேரிக்காட்டில் பார்த்துங்க, இங்கே எவ்வளோ பெரிய அழகான ஒரு மண்மேடு இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா காற்றுனால அந்த வந்து மண்மேடு வந்து உருவாகிருக்கு. இந்த மண்மேடு வந்து ஏற ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதே மாதிரிலாம் பனை மரம்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து மண்ணில் ஃபுல்லாக முங்கி எவ்வளோ கட்டையாக எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம கீழேருந்தே எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பனை மரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஷார்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஹைட்டான ஒரு மேடு இருக்குது அப்படின்ட்டு. அது மாதிரி பனைமரம் பாருங்கள் எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. எங்கள் பனைமரம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷார்ட்டாக இருக்கும். அது மாதிரி இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொல்லா மரம் அப்படிம்பாங்க. அதாவது முந்திரி கொட்டை இருக்கு இல்லையா, அதில் உள்ள மரம் இது. இது எல்லாமே நமக்கு வந்து ஏப்ரல் மே அந்த ஜூன் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பழம் காய்க்கும். எந்த அளவுக்கு ஒரு இயற்கையாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு நேச்சரான ஒரு ஏரியா. அந்த கிளைமேட்டுக்கும் அந்த ஏரியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக அவ்வளோ ஒரு ஒரு நிம்மதியாக இருக்கும். ரொம்பவே ஒரு சூப்பரான ஏரியா. அது மாதிரி இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தூரமாக போனோம் அப்படின்னா நமக்கு வந்து வர முடியாது. ஏன்னா எல்லா இடமும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். கிளைமேட்டும் பாருங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுதான் அந்த முந்திரி மரத்தில் காய்க்கக்கூடிய அந்த பூ. இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன ஒரு அண்டி மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் பழமாக மாறும். ஆனால் பாருங்கள் பனை மரம்லாம் எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு சூப்பரான ஏரியா.
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கிரவுண்ட் லெவலில் இருந்து எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது அடி வந்து ஹைட்டில் இருக்கும். இங்கே எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, வெள்ளமே வந்தாலும் இங்கே ஒன்றுமே பண்ணாது. அந்தளவுக்கு ஒரு பாதுகாப்பான இடம். நீங்கள் பாருங்கள், நம்ம நிற்கிற இடத்துக்கும் அதில் கீழே கிரவுண்ட் லெவலுக்கும் பாருங்கள் எவ்வளோ ஹை ஹைட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.